வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் துர்க்கை சித்தர் அருளிய ராகுகால துர்கா அஷ்டகம் துர்க்கை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி ஜெய தேவி துர்க்கையே வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனல் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியுமானவள் தேவி துர்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே தேவி தேவிர்க்கையே ஜி துர்க்கையே தேவிர்கையே ஜெய தேவி தேவிர்கையே உயிரும்ணவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்த உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பயிருமானவள் துர்க்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துன்பமற்றவள் துர்க்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு ஊற்றவள் துர்கா அபய வீடவள் அன்பு ஊற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி தேவி ஜெய தேவிர்க்கையே ஜையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவும் திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள் വൾ ദുരി സൂളിമായവൾ തൃനീറ്റിൽ എന്നിടം തികും ദുർക്കയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർക്കയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർക്കയേ രഹുദേവനും പൂജയേറ്റവൾ ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன் ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி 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 துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துர்க்கை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி நன்றி வாழ்க பலத்துடன் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்